உலகத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் வேலை வீடுன்னு இதிலேயே உழன்று நம்முடைய ஆவி கொழுந்து இருக்கிறதா? அடிக்கடி நம்ம பார்த்துக்கணும். நம்முடைய ஆவி உற்சாகமாக இருக்கிறதா, அனலாக இருக்கிறதா? ஆண்டவர் சொன்னார், அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தால் வாந்தி பண்ணி போடுவேன். அப்படின்னா கிறிஸ்துவுக்கு வெளியிலே போயிடும். ஆகவே அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது, ஆவியிலே அனலாக இருக்கும் பொழுது, கர்த்தருடைய நாளிலே நீங்கள் வீணாக ஓடினது இல்லை என்கிற பெரிய மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். அநேகர் இந்த உலகத்தில் பிரயாசப்படுகிறார்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா எல்லாரும் பிரயாசப்படாத ஆட்களே இல்லை, எல்லாரும் பிரயாசப்படுகிறார்கள். படிக்கிற மாணவ மாணவர்கள் நன்றாய் படிக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசம் எடுக்கிறார்கள். வியாபாரம் செய்கிற வியாபாரிகள் தங்கள் தொழில் நல்ல முறையில் வர வேண்டும் என்பதற்காக பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? தேவன் நமக்கு தந்த அந்த விலையேற பெற்ற இரட்சிப்பு நிறைவேற அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் இந்த இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. இந்த நேரத்திலும் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். இரட்சிப்பை நிறைவேற்றுங்கள் என்கிற தலைப்பிலே தேவனுடைய வார்த்தையை நாம் நிறைவேற்றுவோம். வாசிக்கலாம். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே
ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, எனக்கு எப்போதும் கீழ்ப்படுகிறபடியே
நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்பொழுது மாத்திரமல்ல,
சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல,
நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும்
தூரமாயிருக்கிற இப்பொழுதும், ஆமென், அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும்
அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். கண்களை மூடி செபிப்போம். பரிசுத்த பிதாவே, ஏசப்பா, இந்த நேரத்திலும் நீர் எங்களோடு கூட இடைப்படுங்க, பேசுங்க, ஆசீர்வதிங்க, எங்களோடு பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அல்லேலூயா. அநேகர் இந்த உலகத்தில் பிரயாசப்படுகிறார்கள்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிரயாசப்படாத ஆட்களே இல்லை, எல்லாரும் பிரயாசப்படுகிறார்கள். படிக்கிற மாணவ மாணவர்கள் நன்றாய் படிக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசம் எடுக்கிறார்கள். வியாபாரம் செய்கிற வியாபாரிகள் தங்கள் தொழில் நல்ல முறையில் வர வேண்டும் என்பதற்காக பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? தேவன் நமக்கு தந்த அந்த விலையேற பெற்ற இரட்சிப்பு நிறைவேற அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் இந்த இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. தேவன் நமக்கு தந்த அந்த இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். அதற்காக ஜெபிக்கணும், அதற்காக வேதம் வாசிக்கணும், அதற்காக உபவாசிக்கணும், தேவ சமூகத்திலே காத்திருக்கணும். அப்படி இரட்சிப்பு நிறைவேற பிரயாசம் எடுக்கும் பொழுது கர்த்தருடைய நாளிலே நீங்கள் வீணாக ஓடினது இல்லை என்கிற பெரிய மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். வாசிக்கலாம், பதினான்காம் வசனத்தை வாசிப்போம். நான் வீணாக ஓடினதும்
வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற
வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு,
மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்க வேண்டும்.
ஆமேன், உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்க வேண்டும். அல்லேலூயா. ஜீவ வசனமாகிய தேவனுடைய வசனத்தை பிடித்து கொண்டு அந்த வசனத்தின் மூலமாய் நம்முடைய இரட்சிப்பு நிறைவேறும்படி பிரயாசம் அளிக்க வேண்டும். அல்லேலூயா. ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு பிரகாசிக்கும்படி அதற்காக நீங்களும் நானும் பிரயாசப்படும் பொழுது ஆண்டவர் ரட்சிப்பை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. சங்கீதக்காரனுக்கு இந்த ரட்சிப்பின் மேல் ஒரு பயங்கர தாகம் இருந்தது. வாசிக்கலாம், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பத்தி ஒன்றை வாசிப்போம்.
உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது.
உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. இன்றைக்கு நமக்கு அப்படிப்பட்ட வாஞ்சை இருக்கிறதா? நம்முடைய ஆத்துமா தவிக்கிறதா? தேவனே, உம்முடைய ரட்சிப்பு அது நிறைவேறணும், அதற்காக நாம் பிரயாசம் எடுக்கணும் சொல்லி அந்த ஆத்துமா, சங்கீதக்காரனுடைய ஆத்துமா தவிக்கிறது. இந்த நேரத்தில் நம்முடைய ஆத்துமா அப்படிப்பட்ட ஒரு தவிப்பு, அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை, தேவன் நமக்கு தந்த இந்த ரட்சிப்பை நிறைவேற்ற வேண்டும் என்கிற இந்த வாஞ்சை நமக்குள்ளே இருக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனத்தில் அவர் எவ்வளவாய் ரட்சிப்பிலே களி கூர்ந்தார் என்பதை வாசிக்கலாம். வாசிக்கலாம், சங்கீதம் இருபத்தி ஒன்று ஒன்றை வாசிப்போம்.
கர்த்தாவே, உம்முடைய வல்லமையில் ராஜா மகிழ்ச்சியாயிருக்கிறார்.
கர்த்தாவே, உம்முடைய வல்லமையில் ராஜா மகிழ்ச்சியாயிருக்கிறார்.
உம்முடைய ரட்சிப்பிலே எவ்வளவாய் கூறுகிறார்.
உம்முடைய ரட்சிப்பிலே உம்முடைய ரட்சிப்பில் எவ்வளவாய் களி கூறுகிறார். அல்லேலூயா. எவ்வளவாய் என்ற வார்த்தைக்கு அளவே இல்லை. தேவன் தந்த அந்த ரட்சிப்பில் எவ்வளவாய் களி கூறுகிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் அப்படி களி கூற வேண்டும். நாள்தோறும் ரட்சிக்கப்பட வேண்டிய விஷயத்தில் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது உங்களுடைய மகிமை பெரிதாய் விளங்கும். அல்லேலூயா. ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம். ஐந்தாம் வசனம் இருபத்தொன்று ஐந்தை வாசிப்போம்.
இரட்சிப்பினால்
உம்முடைய ரட்சிப்பினால்
அவர் மகிமை பெரிதாயிருக்கிறது.
மகிமை பெரிதாய் இருக்கிறது. அல்லேலூயா.
மேன்மையும்.
அப்போ தேவன் தருகிற அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு எதிலெல்லாம் நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமோ அதெல்லாம் நாம் ரட்சிக்கப்படும் பொழுது மகிமை பெருகிக்கொண்டே இருக்கும். அல்லேலூயா. உங்களுடைய மகிமை பெருகிக்கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அன்னாள் சொல்லுகிறார், உம்முடைய ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். வாசிக்கலாம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது,
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது,
என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உமது இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்.
உயர்ந்திருக்கிறது. அ அ ஆமேன். உம்முடைய ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். உலகத்தில் ஆண்டவர் செய்த ஒரு நன்மைக்காக அந்த அம்மா சந்தோஷப்படுகிறார்கள். நாம் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். எப்படியெல்லாம் பிரயாசப்பட வேண்டுமா? வாசிங்க. ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க
நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க
வேளை ஆயிற்று என்று
வேளை ஆயிற்றென்று
நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும்.
காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும்.
நாம் விசுவாசிகள் ஆனபோது
விசுவாசிகளான போது
ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும்
ரட்சிப்பு சமீபமாயிருந்ததை பார்க்கிலும்
இப்போது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது.
இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபம். ஆண்டவருடைய ரகசிய வருகை சமீபம். அப்படின்றால் நம்முடைய ரட்சிப்பு மிகவும் சமீபம். அல்லேலூயா. நாம் ரட்சிக்கப்பட்டு விசுவாசிகளான பொழுது இருந்த ரட்சிப்பை காட்டிலும் இப்பொழுது அந்த ரட்சிப்பு அதிக சமீபத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ரட்சிப்பை நிறைவேற்ற, அந்த ரட்சிப்பை நிறைவேற்ற பிரயாசப்பட வேண்டும். வாசிப்போம் பன்னெண்டாம் வசனத்தை.
இரவு சென்றும் போயிற்று,
இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று.
பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை
ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகள் எதெல்லாம் அந்தகாரத்தின் கிரியைகளோ அதையெல்லாம் தள்ளிவிட வேண்டும்.
தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு
ஆ
ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம்.
ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். அடுத்தது களியாட்டு, வெறி, வேசித்தனம், காம விகாரம், வாக்குவாதங்கள், பொறாமைகள் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம்.
களியாட்டம், வெறியும், வேசித்தனமும், காம விகாரமும், வாக்குவாதமும், பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை
துர் இச்சைகளுக்கு உடலை பேணாமல் இருந்து, ஆமேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளும் பொழுது ரட்சிப்பு நிறைவேறும்.
தரித்துக் கொள்வோம்.
அல்லேலூயா. அந்த ரட்சிப்பு நிறைவேற அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் பிரயாசப்படுங்கள். எப்படிப்பட்ட பிரயாசப்படணும்? அந்தகாரத்தின் கிரியைகளை எல்லாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டு சொல்லப்பட்ட காரியங்களை எல்லாம் விட்டு ஒழித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் தரித்து கொள்ளும் பொழுது அந்த ரட்சிப்பு நிறைவேறும். அல்லேலூயா. இந்த நேரத்தில் அப்படிப்பட்ட நான் ரட்சிப்பை இழந்து விட்டேனே, இந்த ரட்சிப்பை நான் பாதுகாத்து கொள்ளவில்லையே, ஒருவேளை நான் தவறிவிட்டேனே, இந்த ரட்சிப்பு நான் வ அதை பெற்றுக்கொள்ளாமல் இருந்து விட்டேனே, நான் அசதியாக இருந்து விட்டேனே என்று சொன்னால் தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் ஐம்பத்தொன்று பன்னெண்டை வாசிப்போம்.
உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷம் திரும்ப எனக்கு தந்து
உம்முடைய இரட்சண்யத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்து,
உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
ஆமேன், உற்சாகமான ஆவியை என்னை தாங்கும்படி செய்யும். அல்லேலூயா. தேவ சமூகத்திலே போய், ஆண்டவரே உம்முடைய இரட்சண்யத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாங்க, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாங்க என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி பெற்றுக்கொண்டு தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். வாசிக்கலாம் சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஒன்றை வாசிப்போம்.
தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது,
தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் ரட்சிப்போர்.
அவரால் என் ரட்சிப்பு வரும்.
அல்லேலூயா. தேவ சமூகத்தில் ரட்சண்யத்தின் சந்தோஷத்தை தாரும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டு தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தேவனால் ரட்சிப்பு வரும். அல்லேலூயா. இந்த ரட்சிப்பை நீங்களும் நானும் நிறைவேற்றி முடிக்க முடியும். அல்லேலூயா. ரெண்டாவது, அதிக பிரயாசத்தோடு அதிக பயத்தோடு இந்த ரட்சிப்பை நிறைவேற்ற ரெண்டாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. வாசிக்கலாம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
அசதியாய்
அசதியாயிராமல்
ஜாக்கிரதையாய் இருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அல்லேலூயா. ரெண்டாவது, அந்த ரட்சிப்பை நிறைவேற்ற பிரயாசப்படணும். எப்படி அதை நிறைவேற்ற முடியும்? அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது ரட்சிப்பை நிறைவேற்ற முடியும். அல்லேலூயா. ரெண்டாவது, ஆவியிலே அனலாயிருக்கும். இந்த ஆவி எப்படி இருக்கிறது? உலகத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் வேலை வீடுன்னு இதிலேயே உழன்று நம்முடைய ஆவி கொழுந்து இருக்கிறதா? அடிக்கடி நம்ம பார்த்துக்கணும். நம்முடைய ஆவி உற்சாகமாக இருக்கிறதா, அனலாக இருக்கிறதா? ஆண்டவர் சொன்னார், அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தால் வாந்தி பண்ணி போடுவேன், அப்படின்னா கிறிஸ்துவுக்கு வெளியிலே போயிடும். ஆகவே அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது, ஆவியிலே அனலாக இருக்கும் பொழுது ரட்சிப்பை என்ன செய்ய முடியும்? நிறைவேற்ற முடியும். அல்லேலூயா. அடுத்தது, கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் பொழுது நம்முடைய ரட்சிப்பை நிறைவேற்றி முடிக்க முடியும். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். எப்படிப்பட்ட பிரயாசப்படணுமா? நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஊழியம், சின்ன சின்ன ஊழியம் ஆரம்பிக்கணும். ஒரு நபரை பார்த்தால் ஆண்டவர் பற்றி சொல்லு, அல்லது கர்த்தருக்கான ஊழியத்துக்குரிய அடுத்த காரியங்களிலே செயல்படுவது. கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் பொழுது ஆண்டவர் ரட்சிப்பை நமக்கு நிறைவேற்றி தருவார். வாசிக்கலாம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம்.
ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிறதுனாலும்
ஏனென்றால் உங்கள் கிரியைகளினாலே பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிறதினாலும் செய்து வருகிறதினாலும்
செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக
தம்முடைய நாமத்தின்
காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும்
தம்முடைய நாமத்திற்கு காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுவதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்ல.
மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
அல்லேலூயா. ஊழியம் என்று சொன்னால் என்ன அர்த்தமா? தம்முடைய நாமத்திற்கு, தேவனுடைய நாமத்திற்கு நீங்களும் நானும் காண்பிக்கிற அன்பின் பிரயாசம், அதற்கு பெயர்தான் ஊழியம். அல்லேலூயா. தேவனுடைய நாமத்தின் நிமித்தம், அவர் நாமத்தின் நிமித்தம் அன்பின் செயல்பாடு தான் ஊழியம். அல்லேலூயா. அப்போது தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் அன்பின் கிரியை செய்து அந்த ஊழியத்தை கர்த்தருக்கு செய்யும் பொழுது ரட்சிப்பை நிறைவேற்ற முடியும். அல்லேலூயா. அடுத்தது பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிறதினாலும் செய்து வருவதினாலும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு குறைவுகள் உண்டு. அந்த குறைவிலே அதை நிறைவு செய்யும் பொழுது, உதாரணத்துக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், அப்போது அவங்களுக்கு ஜப உதவி தேவைப்படும். பரிசுத்தவான்களுக்கு ஜப உதவி என்கிற ஊழியத்தை செய்யும் பொழுது, அல்லது ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், இந்த இடத்துல ஊழியம் செய்ய போகிறார், அவர் தேவன் வல்லமையாய் பயன்படுத்தணும்னு சொல்லி இந்த பரிசுத்தவான்களுக்காக ஊழியம் செய்யும் பொழுது, ஜப ஊழியம், கொடுக்கிற ஊழியம், பல காரியங்களை செய்யும் பொழுது ரட்சிப்பை நிறைவேற்ற முடியும். அல்லேலூயா. நாம் எப்படிப்பட்ட ஊழியம் செய்கிறோம் என்பதை தேவன் அறிவார். அல்லேலூயா. மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய என்பது என்பது அது கூடாத காரியம்னு ஆண்டவர் சொல்லிட்டார். ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க, நான் ஊழியமும் செய்யு, உலகத்தின் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்வேன், தேவனுக்கும் ஊழியம் செய்வேன். அப்படி செய்யும் பொழுது என்ன நடக்கும் என்று கேட்டால், உலகப் பொருளுக்கு ஊழியம் செய்வோம். உலகப் பொருளுக்கு ஊழியம் செய்யும் பொழுது அதே ஆசை, எப்படி ஆகிலும் பணம் சம்பாதிக்கணும், அந்த ஒரு முயற்சி, அந்த உலகத்தினுடைய ஆவி அப்படியே நம்ம ஊழியம் செய்யும் பொழுதும் அதே ஆவி நமக்குள்ளே வந்துடும். இப்போ உலக பொருளுக்கு ஊழியம் செய்யும்போது என்ன ஆவி இருந்ததோ அதே ஆவி தேவனுக்கு ஊழியம் செய்யும்போதும் அதே மாதிரி வந்துடும். இப்போ வந்துடுச்சுன்னா நம்ம கர்த்தருக்கு மெய்யாக ஊழியம் செய்ய முடியாது. மெய்யாக ஊழியம் செய்யாதபடி உலகத்தில் பொருளுக்காக எதுக்காக வேலை செய்கிறோம்? வயிற்று பிழைப்புக்காக செய்கிறோம். அதே போல் ஊழியமும் வயிற்று பிழைப்புக்காக மாறி போய்விடும். வாசிக்கலாம், ரோமர் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிப்போம்.
அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு
அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கு ஊழியம் செய்து நய வசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாத இருதயத்தை வஞ்சிக்கிறவர்களாயிருக்கிறார்கள்.
ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நயவசனத்தினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாதவர்களுடைய இருதயத்தை வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறார்கள்.
பாருங்க, இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்கிறாங்க? உலகத்துக்கும் நான் தேவனுக்கும் ஊழியம் செய்யும் சொல்லும் பொழுது அதே உலகத்தின் ஆவி அவங்களை பிடித்து விடுகிறபடியினால் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யாமல் வயிற்றுக்காக ஊழியம் செய்ய, பிழைப்புக்காக ஊழியம் செய்கிறார்கள். அதை ஆண்டவர் கண்டுபிடித்து விடுவார். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கரெக்டாக சொல்லுது. யாக்கோபு எடுத்துப்போம். யாக்கோபு இஸ்ரவேலாய் தேவன் மாற்றினார். மாற்றின பொழுது வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு இஸ்ரவேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்தான். யாருக்கு ஊழியம் செய்தார்கள்? இஸ்ரவேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்தான். இஸ்ரவேல் ஒரு பெண்ணுக்காக ஆடு மேய்த்தான். வாசிப்போம். ஓசியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
யாக்கோபு சீரியா தேசத்துக்கு ஓடி போய்
யாக்கோபு சீரியா தேசத்திற்கு ஓடிப்போய் இஸ்ரவேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்து
இஸ்ரவேல் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்து ஒரு பெண்ணுக்காக ஆடு மேய்த்தான்.
ஒரு பெண்ணுக்காக ஆடு மேய்த்தான். வேதம் போகிறோம் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுது, நீ என்ன ஊழியம் செய்தாய் அப்படின்னு வேதம் கரெக்டாக தெளிவாக பதிவிட்டுடுது. அல்லேலூயா. யாக்கோபு சீரியா தேசத்திற்கு ஓடிப்போன். ஓடிப்போய் ஒரு பெண்ணுக்காக என்ன செய்தாராம்? அவர் ஊழியம் செய்தார். ஏழு வருஷமா ஏழு ஆண்டுகள். பிறகு சொல்லுது, ஒரு பெண்ணுக்காக ஆடு மேய்த்தான் ஏழு ஆண்டுகள், பதினாலு ஆண்டுகள். அப்போது வேதம் எல்லாவற்றையும் கரெக்டாக கணக்கு வச்சிருக்குது. அல்லேலூயா. நம்ம எப்படி ஊழியம் செய்யறது கரெக்டாக கணக்கு வச்சிருக்குது. அல்லேலூயா. அப்படி ஊழியம் செய்தால் ரட்சிப்பை நிறைவேற்ற முடியாது. அல்லேலூயா. உலகப் பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்தால் ரட்சிப்பு நிறைவேற்ற முடியாது. அல்லேலூயா. அப்போ எப்படி ஊழியம் செய்யணும்? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஒரே வார்த்தை, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அல்லேலூயா. அப்படி செய்யும் பொழுது வேதம் சொல்லுகிறது, மத்தேயு இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்னை வாசிப்போம்.
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே,
எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய்,
கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்திலே உன்னை அதிகாரியாய் வைப்பேன்,
அநேகத்திலே உன்னை அதிகாரியாய் வைப்பேன், எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி.
உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான்.
அல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் இதுதான் ரட்சிப்பை நிறைவேற்றுகிற ஊழியம். அல்லேலூயா. ரட்சிப்பை நிறைவேற்று ஆண்டவர் சொல்லணும், உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, எஜமானுடைய சந்தோஷத்திற்குள்ளே பிரவேசி என்று கர்த்தர் சொல்லுகிறது தான் ரட்சிப்பை நிறைவேற்றுகிறது. அல்லேலூயா. உண்மையாய் ஊழியம் செய்தால் அந்த ரட்சிப்பை நிறைவேற்ற முடியும். பிசாசு கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிடுது. அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து பிசாசு சொல்லுது, இவர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று பிசாசு சாட்சி கொடுக்குது. வாசிப்போம். அப்போஸ்தலர் பதினாறு பதினேழு வாசிப்போம்.
அவர்கள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்,
பவுலையும் தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சொல்லுச்சு.
இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டார்.
அல்லேலூயா. பிசாசு கூட பாருங்க சாட்சி சொல்லுது, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு தெரியப்படுத்துகிறவர்கள் என்று சொல்லிச்சு. அப்போ நம்ம ஊழியம் கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் பொழுது அதை கர்த்தர் கனம் பண்ணி ரட்சிப்பு நிறைவேற முடியும். அல்லேலூயா. மூன்றாவது, ரட்சிப்பு நிறைவேற என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிப்போம்.
பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும்.
பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். அல்லேலூயா. பிரயாசப்படுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். என்ன பிரயாசப்பட வேண்டும்? ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் என்கிற விதையை விதைத்து பயிரிடும் பொழுது அந்த ஆத்துமா ரட்சிக்கும் போது அதனுடைய பலனில முந்தி பலனை கர்த்தர் உங்களுக்கு என்று வைத்து வைப்பார். அல்லேலூயா. அதுதான் பயிரிடுகிறவன் முந்தி பலனில் பங்கடைய வேண்டும். அல்லேலூயா. ஆத்துமாக்களை பார்க்கும் பொழுது, ஒரு ஆத்துமாக்களை பார்த்து ஒருவரை பார்த்து நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அந்த பேச்சில் கிறிஸ்துவை பற்றி இருக்கணும், கிறிஸ்துவனுடைய நாமம் இருக்கணும், இயேசு உங்களை நேசிக்கிறார் என்கிற வார்த்தையை சொல்லணும், சுவிசேஷம் அறிவிக்கப்படணும், இயேசு என்னை மாற்றினார் என்று சொல்லணும், உங்களையும் மாற்றுவார் என்று சொல்லணும். அல்லேலூயா. அப்படி அந்த சுவிசேஷம் என்கிற விதையை அவர்களுக்குள்ளே நீங்கள் வைத்து பயிரிடும் பொழுது பலன் வரும் நாளில் முந்தி பங்கை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருப்பார். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய அனுபவத்தை சொல்லும்பொழுது சொல்லுகிறார், இவர்கள் எல்லாரை பார்க்கிலும் அப்போஸ்தலர்களை பார்க்கிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினால் இருக்கிறேன்.
நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை.
அவர் எனக்கு அருளின கிருபை விருதாவாயிருக்கவில்லை.
அவர்கள் எல்லாரிலும் நான்
பாருங்க, அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன்.
நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன்.
போதும்.
ஆகிலும்
அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன அனுபவத்தை சொல்லுகிறார், அவர்கள் எல்லாரை காட்டிலும் சுவிசேஷத்தை விதைத்து பயிரிடப்பட்டு அவர்கள் எல்லாரை காட்டிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், நீதியின் கிரீடம் உனக்கு நான் வைத்திருக்கிறேன். அந்த பலனை முந்தி ஆண்டவர் பவுலுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. அப்படின்னு சொன்னால் நீங்களும் நானும் ஒரு ஆத்துமாவை சந்திக்கும் பொழுது அவளோடு சுவிசேஷத்தை எப்படியாகிலும் விதைக்கும் பொழுது நாம் நம்முடைய ரட்சிப்பை நிறைவேற்ற முடியும். அல்லேலூயா. சில பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசி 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 அதில் சுவிசேஷமே இருக்காது. சுவிசேஷமே இல்லாமல் வெறும் வார்த்தை பேசினா வேதம் சொல்லுகிறது, சகல பிரயாசத்திற்கும் பிரயோஜனம் உண்டு, ஆனால் உதடுகளின் பேச்சோ வறுமையை உண்டாக்கும். வாசிக்க நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி மூணை வாசிப்போம். சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ
பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும்.
வறுமையை மாத்திரம் தரும். அல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் பேசி பேசி வீணான வார்த்தைகளை பேசி பேசி அது என்னத்தில் போய் கொண்டு போய் முடியும்னு பார்த்தா வறுமையிலே கொண்டு போய் முடியும். அப்போ நம்ம பேச்சில் சுவிசேஷம் விதை சேர்ந்து விதைக்கும் பொழுதுதான் பலனை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி எட்டை வாசிப்போம்.
ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே,
ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே
கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிற்று என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாய் இருப்பீர்களாக.
எப்போதும் பெருகுகிறவர்களாய் இருப்பீர்களாக. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் அந்த ஆத்மாக்களுக்கு சுவிசேஷம் சொல்லி ஊழியம் செய்கிறதில் அப்படுகிற அந்த பிரயாசத்திற்கு என்ன உண்டா? பலன் உண்டு. அல்லேலூயா. அதற்கு ஒரு பிரயோஜனம் உண்டு. ஆண்டவர் சொன்னார், இப்படி நீங்களும் நானும் பிரயாசப்படுகிறது பொழுது ஆண்டவர் அதை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. யார் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உங்கள் நீங்கள் படுகிற பிரயாசத்தை, ரட்சிப்பு நிறைவேற வேண்டும் என்று படுகிற பிரயாசத்தை தேவன் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அன்றைக்கு எபேசு சபையை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் பிரயாசத்தை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். கடைசியாக வாசித்து முடிப்போம். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும்
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாக இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் ஆமேன் அறிந்திருக்கிறேன்.
பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன்.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, என் நாமத்தின் நிமித்தம் நீ படுகிற பிரயாசத்தை அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுவோம். நம்முடைய பிரயாசங்களை எபேசு சபையை பார்த்து அறிந்திருக்கிறேன் என்று சொன்னவர் நம்மை பார்த்தும் உங்களுடைய பிரயாசங்களை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் செபிப்போம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. இப்பொழுது கூட நாங்கள் நல்ல ரட்சிப்பு எந்தெந்த வ வகையிலே அப்பா இருக்குது என்பதை நாங்கள் ஹல்லேலூயா ஓ வேதத்திலே பார்த்தோம் தகப்பனே. ஓ ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பை எப்படி காத்து கொள்ளணும், எப்படியாக அந்த அந்த ரட்சிப்பை அடைவதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் அப்பா. வீணான பிரயாசத்துக்கு ஓடினவர்கள் எப்படி இருக்கிறார்கள், உண்மையாக ஓடினவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று வேதத்தில் நாங்கள் ஹல்லேலூயா கேட்டோம் அப்பா. அப்பா உமக்கென்று உண்மை உத்தமமாய் ஓட எங்கள் ஓட்ட வீணாய் இருக்கக்கூடாதப்பா. ஆண்டவரே, உலகத்துக்குரிய காரியத்துக்குரிய எல்லா ஆண்டவரே ஹல்லேலூயா அப்படிப்பட்ட ஆவியோடு இராதபடி பயத்தோடு ஆண்டவர் சமீபமாக இருக்கிறார். அந்த ரட்சிப்பை காத்து கொள்வோம். அவர் வர வரைக்கும் அந்த ரட்சிப்புக்காக எங்களுடைய பிரயாசம், எங்கள் முயற்சி, அவருக்கென்று நாங்கள் ஓடி ஓ எங்கள் ஹல்லேலூயா நல்ல பலனை காண தேவரீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த பலனை தாங்கண்டவரே. உமக்கென்று அந்த ரட்சிப்பை காத்து கொள்ளட்டும், அந்த ரட்சிப்புக்காக பிரயாசப்படட்டும். அந்த ரட்சிப்புக்காக எப்பா ஆண்டவர் எனக்கு கொடுத்த ரட்சிப்பு அது வர வரைக்கும், உம்முடைய வருகை வர வரைக்கும் நான் காத்துக்கொள்வேன் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அந்த ஹல்லேலூயா ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஓ ஒவ்வொருக்கும் அந்த கிருபை செய்வீராக தகப்பனே. இப்பொழுது கூட கர்த்தாவே கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா தேவைகளும் எந்தெந்த பாரத்தோடு இருக்கிறார்களோ தேவையெல்லாம் சந்திப்பீராக. நாமத்தை மகிமைப்படுத்தும். திருமண காரியங்களுக்காக, வேலை விஷயங்களுக்காக, வீடு விஷயங்களுக்காக பலவித பலவீனத்தோடு இருந்து கேட்டு அப்பா இருக்கிற எல்லாவற்றையும் ரட்சிப்பினால் அவர்களை பலப்படுத்தி சகாயம் பண்ணி ஆசீர்வதித்தும் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
நீங்கள் ஓடினதும் கர்த்தருடைய நாளிலே நீங்கள் ஓடினதும் பிரயாசப்பட்டதும் வீணாய் போகாது என்பதை கர்த்தருடைய நாளிலே மகிழ்ச்சியாய் சந்திப்பீர்கள். God bless you, God bless you.